காலை மட்டும் இந்த மாதிரி சைடில் காலை மடக்கி உங்களோட பாதம் வந்து உங்களோட தொடையில் இந்த மாதிரி படுற மாதிரி வச்சுக்கணும். இந்த காலை இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக வச்சுருக்கேன் இல்லையா, நீங்கள் ஆரம்பத்தில் இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரைட்டாக வச்சு பண்ண முடியாது, கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் கிராஸாக வச்சுக்கோங்க. ஸோ நான் பண்ணி காமிக்கிறேன். ஸோ உங்களோட உடம்புல இருந்து கொஞ்சம் ரொம்ப நேராக இல்லாமல் கொஞ்சம் கிராஸாக வச்சுக்கோங்க. ஸோ வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இப்போ அப்படியே ஹேண்ட்ஸ் அப். இப்போ எந்த பக்கம் காலை கிராஸாக வச்சுருக்கீங்களோ லைட்டாக டேர்ன் பண்ணிக்கணும். திரும்பிட்டு இப்போ மெதுவாக முன்னாடி குனிஞ்சு இந்த பாதத்தை நீங்கள் பிடிக்க ட்ரை பண்ணணும். ஸோ எல்லாராலையும் உடனே வந்து பிடிக்க முடியாது. சிலவங்களுக்கு இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கும், சிலவங்களுக்கு பக்கத்தில் போயிடும், சிலவங்களுக்கு பிடிக்க முடியுது, ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னா ரொம்ப உடனே ரொம்ப நேரம் பிடிச்சி நீங்கள் ஸ்டே பண்ண வேண்டாம். பிடிச்சி பாருங்கள், திரும்ப ரிலாக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ எனக்கு எந்த வலியுமே இல்லை, என்னால் ஈஸியாக பிடிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா நல்லா ஹோல்டு பண்ணி மெதுவாக குனிஞ்சு நெத்தியை வச்சு உங்கள் முட்டியை தொட்டு பார்க்கலாம்.